போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்த லேடி ஒரு பதட்டத்தோட போலீஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்க. இவங்க ஃபோன் பண்ண அடுத்த ஆஃப் அன் ஹவரில் போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கும் போது இந்த லேடி சொன்னதை கேட்டு போலீஸ்க்கெல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. உடனே இவங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்க சொன்ன நம்பருக்கு கால் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. பல முறை ட்ரை பண்ணி பார்த்தும் அந்த ஃபோன் கால் கனெக்ட் ஆகவே இல்லை. போலீஸ் நம்பாமல் மறுபடியும் அந்த லேடி கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க. மறுபடியும் அந்த லேடி அதே தான் சொல்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்து போன அம்மா தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அன்றைக்கி இருந்த போலீஸுங்கெல்லாம் இந்த கேஸை சால்வ் பண்ணாமல் ஹண்ட்ரட் கால்னு ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. சில மணி நேரம் கழித்து இந்த லேடியை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அந்த லேடி வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் கூட சில நாட்களுக்கு அப்புறமா அந்த ஃபோன் கால் வந்ததே இருந்ததாகவும், ஆனால் மறுபடியும் அந்த நம்பருக்கு ட்ரை பண்ணால் கனெக்ட் ஆகணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஃபோன் பண்ணது அவங்களோட அம்மாவா இல்லை வேறு யாராச்சுமா? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்களோட சின்ன ஆதரவு தான் என்னோட மிகப்பெரிய ஊக்கம்.